நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக விமர்சித்து வரும் தவெகவினர் இன்று ஒரு படி மேலே சென்று தேசிய தலைவரை கடுமையாக விமர்சித்து இருக்கின்றனர். நாம் தமிழரை விவாதத்தில் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் இப்படி தேசிய தலைவரை பொதுமேடையில் தரக்குறைவாக விமர்சிப்பதுதான் தவெகவினரின் அரசியலா என உலக தமிழர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
காத்தான்குடியில 100க்கும் மேற்பட்ட மக்களை காத்தான்குடி பள்ளிவாசல் உன் வீர பேசிட்டு இருக்க. அந்த பள்ளிவாசல்ல, காத்தான்குடி பள்ளிவாசல்ல தொழுந்துட்டு இருந்த மக்களுடைய முதுகுக்கு பின்னா சுட்ட வந்தா உன் தலைவர். எங்க தலைவர் அறிவித்திருக்கக்கூடிய தலைவர்களை பார். ஒரு உயிரை கொண்டதற்கு வரலாறு உண்டா? உன் தலைவர் மனித உயிர்களை கொன்றவன். இங்க எங்க தந்தை பெரியார், அம்பேத்கர், இன்னும் பல தலைவர்களை எங்க தலைவர் கொள்கை தலைவர் அறிவித்திருக்காங்க. எத்தனை உயிரை கொண்டாங்க? உனக்கு என்ன தகுதி இருக்கு சீமா?
புதிதாக கட்சி தொடங்கிய தவெக தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சையில் சிக்கி வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதிர்ச்சியின்மை மற்றும் கட்சியை வழிநடத்த தெரியாமல் தடுமாற்றம் போன்றவைதான் காரணம் என பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஏனெனில் தவெகவில் இருப்பவர்களிடம் தங்களின் கொள்கை கோட்பாடு என்ன என்று கேட்டால் கூட தெரியாது. மேலும் பல விவாத நிகழ்ச்சிகள் பங்கேற்று எதிர்த்தரப்பினரிடம், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினரிடம் வாங்கி கட்டிக் கொள்வதையே வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். அதோடு சாட்டை துரைமுருகன் பங்கேற்ற பல விவாத நிகழ்ச்சிகள் அவர் முன்வைக்கும் விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் கீழே இருந்து கூச்சலிட்டு விவாத நிகழ்ச்சியை கலவர நிகழ்ச்சியாக மாற்றுவதும் கவனிக்கத்தக்கது. இந்நிலையில்தான் மீண்டும் தற்போது அரசியல் புரிதல் இல்லாமல் தேசிய தலைவரை தாய் போல் காத்த தலைவர் என்று vijay கூறியிருந்த நிலையில் தற்போது தொண்டர்கள் அவரை கொலைகாரர் என்று விமர்சனம் செய்திருக்கின்றனர். இதுதான் தவெகவின் கொள்கையா? இதுதான் திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணா என நாம் தமிழர் கட்சியினர் விளாசி வருகின்றனர். தந்தை பெரியாரை சீமான் எதிர்ப்பதால் தேசிய தலைவரை நாங்கள் எதிர்ப்போம் என தரக்குறைவாக விமர்சிப்பது தவெகவின் முதிர்ச்சியின்மை என்றும் பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஏற்கனவே கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒருங்கிணைப்பு திணறலில் உள்ள முழுமையான முதிர்ச்சியின்மையை வெளிப்படுத்தியுள்ளது. அரசியல் என்பது சினிமா படப்பிடிப்பு தளம் அல்ல. இங்கு நடக்கும் நிர்வாக சீர்கேடுகள் உயிர்களை பறிக்கும். தன் சொந்த நெருக்கடியையே கையாள முடியாதவர் மாநிலத்தை ஆள்வதை பற்றி பேசுகிறார். விஜயால் ஒரு மாநாட்டையோ ஒரு கட்சியையோ அல்லது ஒரு நெருக்கடியையோ நிர்வகிக்க முடியவில்லை என்றால் 7 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிர்வாகம் மற்றும் மக்கள் நலனை எப்படி நிர்வகிக்க முடியும் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதோடு அரசியலுக்கு தேவை பொறுப்பு கூறல் தானே தவிர ரசிகர் கலாச்சாரம் அல்ல என்றும் தவெகவினருக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர்.